அதுக்கு காரணம் நரேந்திர மோடியின் அரசு, பாரதிய ஜனதாவின் அரசு. அதே மாதிரி தான் ஜிஎஸ்டி. ஜிஎஸ்டி போட்டு இன்னைக்கு நிறைய வரி வசூல் பண்ணி அவங்க ஆள்ற மாநிலங்களுக்கு, அவர்களுடைய நார்த் இந்திய, வட இந்திய உத்தரப்பிரதேசம் போன்ற மாநிலத்துக்கு அள்ளி வழங்கிட்டு இருக்கார். நமக்கு இத்தினூண்டு கிள்ளி கொடுக்கிறார். அத்தனையும் ஜிஎஸ்டி போட்டதையும் நமக்கு எந்த லாபமும் இல்ல சகோதரிகளே, நமக்கு எந்த லாபமும் இல்ல. பாரதிய ஜனதா நரேந்திர மோடியின் திட்டங்கள் அத்தனையும் நமக்கல்ல, தமிழர்களுக்கு. தமிழ் தமிழ்னு பேசுறார். திடீர்னு வராம கஷ்டப்பட்டு தமிழை ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் இருக்கு இல்லையா, அது மூலமா எந்த வாய்ஸ்ல என்ன வேணாலும் பேச வைக்கலாம். அது மாதிரி அதை யூஸ் பண்ணி என்ன வேணாலும் பேசுறார். ஆனா அதுக்காக மயங்காதீங்க. திருக்குறள் எங்களுக்கே தெரியும். திருக்குறள் உங்களுக்கு பிடிச்சதா? வந்தனம் பிரைம் மினிஸ்டர், வந்தனம், வணக்கம். ஓ அப்படியா, தமிழ் வணக்கம் சொல்றீங்களா, வெரி குட், ட்ரை பண்றீங்களே, அதோட நிறுத்திக்கிங்க. எப்ப நீங்க அண்ணாமலைய தலைவரா மூணு வருஷத்துக்குள்ள தமிழ்நாட்டுல கொண்டாந்து விடலாம்னு நினைச்சீங்களோ, அண்ணன் அமித்ஷாவுடைய அறிவாளித்தனமா அங்கேயே போச்சு போச்சு. பாரதிய ஜனதா தமிழர்களுக்கு எதிரான கட்சி. Beware of B J P, be very careful. ஒரு பக்கம் திமுக, ஒன்னே ஒண்ணு சொல்லிட்டு முடிச்சுக்கிறேன், இன்னும் நிறைய பாயிண்ட் இருக்கனால. இந்த வாயில வடை சுடுறது, வாயில வடை சுடுறதுன்னு ஒண்ணு காலங்காலமா திமுக அதன் மறைந்த தலைவர் கருணாநிதி அவர்கள் காலத்திலிருந்து பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப பிரைம் மினிஸ்டர் மிகப்பெரிய வடையா சுட்டுட்டு வர்றாரு வாயிலன்னு சொல்றேன். எப்படி தெரியுமா, ஒரு படம் இருக்குங்க, நீங்க பாத்திருக்கீங்களான்னு தெரியல, நான் பார்த்த ஞாபகம் இருக்கு. I think அது பாண்டியராஜன் படம்னு நினைக்கிறேன். அதுல மனோரமா ஆச்சி ரொம்ப கஞ்சமா வருவாங்க, ரொம்ப கஞ்சமா இருப்பாங்க. அப்ப ஒரு இடத்துல அந்த ஹீரோட்ட சொல்லுவாங்க, எங்க வீட்டுல இன்னைக்கு கோழி அடிச்சு குருமா வச்சிருக்கிறோம். இவருக்கு சந்தேகம் வந்துடும், கோழி அடிச்சு குருமா வச்சிருக்கிறாங்களா, சரின்னு சொல்லிட்டு போய் ஜன்னல் வழியா அழுவான்னு பாப்பாரு. இந்த அம்மா என்ன பண்ணிட்டு இருப்பாங்க தெரியுமா, அந்த கேரக்டர் என்ன பண்ணிட்டு இருப்பாங்க தெரியுமா, கோழி மாதிரி ஒரு படம் வரைஞ்சு தொங்க விட்டு அதை பார்த்துக்கிட்டே அப்படி வச்சுக்கிட்டு அப்படி பழைய சாத்து சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. அது மாதிரி ஆயிப்போச்சுமா தமிழ்நாட்டுல கதி. நமக்கெல்லாம் கதி அப்படி ஆயிப்போச்சு. பெரிய திட்டம், அஞ்சு கோடி பேருக்கு வேலை, அஞ்சு ரெண்டு கோடி பேருக்கு வேலை, அஞ்சு கோடி பேருக்கு வீடு. இவர் இருக்கிறாரே நம்ம மாண்புமிகு முதல்வர், அவரு சொல்ற விட அது அது சுட்டு சுட்டு பழக்கம். ஏமாந்தமில்ல, எப்படியோ ஒரு பீரியட் ரெண்டு பீரியட் கழிச்சு மறுபடியும் போட்டுறமில்ல ஓட்ட. அதனால இனி கிடையாது ஓட்டு. இனி அண்ணா திமுகவை தவிர மற்ற கட்சிகள் இவர்கள் யாருக்கும் கிடையாது. அது அப்படின்னு வரவிருக்கும் பத்தொன்பதாம் தேதி நீங்க அத்துணை பேரும் பார்த்து பார்த்து இரட்டை இலையில் ஓங்கி அடிக்கப் போகிறீர்களே ஒற்றை விரலால். அன்று தெரியும் சகோதரிகளே சகோதரர்களே, தமிழ்நாட்டு ஜனங்களை இவ்வளவு கிள்ளுக்கிரையாக சாதாரணமாக பெண் இல்ல ஏழைகள் தானே, என்ன பெரியது, பணக்காரனா இருந்தா நம்ம கிட்ட காரியத்துக்கு வருவான், ஏழையா இருந்தா பாவம் ஐநூறு ஆயிரத்தை வாங்கிட்டு ஓட்டு போட்டுருவான். அந்த திமிர் அந்த திமிர் என்ன நடந்தாலும் வாங்கிட்டு ஓட்டு போடுங்கன்னு பெரிய மேதாவி மாதிரி நான் அட்வைஸ் எல்லாம் பண்ண மாட்டேன். அது உங்களை பொறுத்தது, சட்டப்படி தப்பு, அதை செய்யக்கூடாது, அது உங்களை பொறுத்தது. ஆனால் வாக்குகளை யாருக்கா வேண்டாம், உங்க பிள்ளைகளோட எதிர்காலத்துக்காக. இந்த பிள்ளைகளுக்கு லேப்டாப் கூட கொடுத்தது கிடைக்கலையே, எதுவுமே இல்லையே. அவங்க என்ன ஆகும் அவங்க எதிர்காலம்? வயசானவங்களுக்கு முதியோர் உதவித்தொகை இல்லையே, மகப்பேறு உதவி திட்டம் நிறுத்தப்பட்டு விட்டதே, திருமணத்துக்கு தாலிக்கு தங்க கொடுத்தாங்களே, ஒரு பவுன் இன்னைக்கு ஐம்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மேல எல்லாம் போச்சே. அம்மா கொடுத்த வாங்கினவங்க எல்லாம் இன்னைக்கு ஐம்பது ரூபாய் இருக்குது, ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் முதலீடு மாதிரி இருக்குது, எல்லாம் போச்சே. இனி திரும்ப அண்ணா திமுக வரணும். ஆனா எடப்பாடியார் எப்படி கவனமா எல்லாத்தையும் செயல்படுத்தினார். ஏன் இந்த முதலமைச்சரால முடியல? கையாலாகாதவர்கள், கையாலாகாத முதலமைச்சர், கையாலாகாத அமைச்சரவை, தங்களை பற்றி மட்டுமே சிந்திக்கக்கூடிய அமைச்சரவை. அதனால இவர்கள் ஒத்துழைவை ஒரு தப்பு பண்ணிட்டோம், இனி பண்ண மாட்டோம். காட்டுங்கள், என்ன செய்வீங்க? இரட்டை இலைக்கு வாக்கு போடுங்கள். திராவிட முன்னேற்ற கழக உடன் பிறப்பை கேட்கிறேன். நீங்க தான் முக்கியம், இப்போ நீங்க தான் ரொம்ப முக்கியம். அந்த ஒரு குடும்பத்துக்கு இன்னும் வேலை செய்யாதீங்க. ஆதங்கம், என் மக்கள், என் தமிழ், என் மாநிலம், என் ஊர், இது நல்லா இருக்கணுமேங்கிறதுக்காக சொல்றேன். இப்படி தப்பு பண்ணி பண்ணி அகம்பாவிகளை வளர்த்து விடுறீங்களேங்கிற ஆதங்கத்துல சொல்றேன். இரட்டை இலையை ஆதரியுங்கள். அண்ணன் தன் சகோதரர் ஜே பி என்கிற ஜெயபிரகாஷ் உங்களுக்காக உழைப்பார். ஆனா எடப்பாடியாரின் ஆட்சி வந்த பிறகு இன்னும் ரெண்டு வருஷம் தான் இவங்களை ரீகால் பண்ணணுங்க. இந்த கவர்மெண்ட்டை ரீகால் பண்றதுக்கு திரும்பி அழைச்சுக்கணும். திரும்பி அழைச்சுக்கிறது சட்டத்துல இது வரைக்கும் வழி இல்லை. அதுக்கு இத காட்டுங்க. எல்லாரும் உங்களை பெரிய எங்களுக்குன்னு காமிங்க. காட்டுவீங்களா? காட்டுவீங்களா? இரட்டை இலை நமக்காக, சந்ததிகளுக்காக, ஊருக்காக இரட்டை இலைக்கு வாக்களியுங்கள், இரட்டை இலைக்கு வாக்களியுங்கள் என்று கேட்டு எல்லா சகோதரர்களோடு சேர்ந்து பிரசிடென்ட் அருமை சகோதரர் உங்கள் பிரசிடென்ட் அருண்குமார் அவர்களோடு, கவுன்சிலர் முரளி அவர்களோடு, வார்டு மெம்பர் தேமுதிக சகோதரர் அரவிந்த் அவர்களோடு, வார்டு மெம்பர் பிரகாஷ் அவர்களோடு, ராமு வார்டு மெம்பர் அவர்களோடு, வினோத் வினோத் குரூப், மகாலட்சுமி, பாபு, மகேந்திரன், நாகராஜ், டெனகோ டீம், டெனகோ டீம் அவங்க எல்லாம் அவங்களும் கட்சிக்காரங்களா? ஓகே. அடுத்து நாக நாகராஜ் கவுண்டர் அவர்களுக்கும் பெத்தரெட்டி அருமை சகோதரர் பெத்தரெட்டி மற்றும் உள்ள ஊர் பொதுமக்கள், இங்க வந்திருக்கக்கூடிய அத்தனை சகோதரிகளின் பாதம் தொட்டு பணிந்து கேட்கிறேன், உங்களுக்காக வாக்களியுங்கள். இரட்டை இலையில் அதிக அதில் அதிகார வெறியில் அகம்பாவத்தில் மிதப்பவர்களை வீட்டுக்கு அனுப்புங்கள் சகோதரிகளே. மீண்டும் மீண்டும் வலியுறுத்தி கேட்கிறேன் என் சகோதரர்களே, சகோதரிகளே. நன்றி, வணக்கம்.